வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா அமெரிக்க வர்த்தக போர், சில இறக்குமதி வரிகளுக்கு கனடா முற்றுப்புள்ளி. காட்டுத்தீயால் பேரழிவு, அல்பர்டா மாணவர்கள் வேறு ஊரில் தஞ்சம் புகுந்து கல்வி பயிலும் அவலம். கல்லூரிகள் மூடப்படுகிறதா? ஒன்டாரியோ கல்லூரிகளில் வேலை நிறுத்தம் அறிவிப்பு. ஒட்டோவாவில் வாகனம் வைத்திருப்போருக்கு விடுக்கப்பட்ட அதிர்ச்சி அறிவிப்பு. செப்டம்பர் ஒன்று முதல் கனடா விதிமுறைகளில் மாற்றம், மாணவர்களுக்கு வந்த புதிய சோதனை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா அரசாங்கம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல பொருட்கள் மீதான தனது எதிர் இறக்குமதி வரிகளை நீக்குவதாக அறிவித்துள்ளது. இந்த வரி நீக்கமானது கனடா அமெரிக்க மெக்சிகோ ஒப்பந்தத்துக்கு இணங்கும் பொருட்களுக்கு செப்டம்பர் ஒன்று முதல் பொருந்தும் என பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா மீது பரந்த அளவிலான இறக்குமதி வரிகளை விதித்ததற்கு பதிலடியாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசாங்கம் இந்த எதிர் நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. தற்போது பிரதமர் கார்னி மற்றும் ட்ரம்ப் இடையே வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்த ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த வரி நீக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அமெரிக்காவின் ஆட்டோமொபைல், எஃகு மற்றும் அலுமினியம் ஆகியவற்றின் மீதான கனடாவின் எதிர் இறக்குமதி வரிகள் செயல்பாட்டில் தொடர்ந்து இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கு கனடாவில் கலவையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கனேடிய அமெரிக்க வர்த்தக கவுன்சில் மற்றும் கனடாவின் சில்லறை விற்பனை கவுன்சில் போன்ற வர்த்தக குழுக்கள் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளன. இது நுகர்வோருக்கு பொருட்களின் விலையை குறைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். குறிப்பாக புளோரிடா ஆரஞ்சு பழச்சாறு போன்ற சில மளிகை பொருட்களின் விலைகள் விரைவாக குறையக்கூடும் என உணவு பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர். மறுபுறம் ஜூனிஃபர் மற்றும் யுனைடெட் ஸ்டீல் ஒர்க்கர்ஸ் போன்ற தொழிலாளர் சங்கங்கள் இந்த முடிவை கடுமையாக விமர்சித்துள்ளன. இது தொழிலாளர்களுக்கு செய்யப்படும் துரோகம் என்றும் இது அமெரிக்காவின் மேலதிக ஆக்கிரமிப்புக்கு வழிவகுக்கும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் கனடாவின் வர்த்தக கவுன்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சியுஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தின் வரவிருக்கும் மறு ஆய்வில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஒரு யூகிக்கக்கூடிய வர்த்தக உறவை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. பொருட்களின் விலைகள் விரைவாக குறையக்கூடும் என்பது மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் சிப்பெவேன் லேக் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கள் பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக வேறு ஒரு ஊரிலுள்ள பள்ளியில் தங்கள் கல்வியை தொடர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த மே மாத இறுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் அவர்களது கிராமத்தில் இருந்த வீடுகள், தேவாலயம், நீர் சுத்திகரிப்பு நிலையம் உட்பட அறுபத்தி இரண்டு கட்டிடங்கள் முற்றிலுமாக எரிந்து நாசமாகின. இதனால் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லபாஸ்கா நகரில் உள்ள பள்ளிகளில் தங்கி படிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சிப்பமேன் லேக் பள்ளிக்கூடம் தீயிலிருந்து தப்பினாலும் கிராம மக்கள் இன்னும் வெளியேற்றப்பட்ட நிலையிலேயே உள்ளதால் பள்ளிகளுக்கு திரும்ப முடியாத சூழல் நிலவுகிறது. இது தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டாக இந்த மாணவர்கள் இவ்வாறு வேறு ஊரில் கல்வி பயில்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லபாஸ்காவில் தங்கி படிக்கும் மாணவர்கள் மன அழுத்தத்தில் உள்ளதாக அந்த பகுதி அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சிலர் தங்கள் சொந்த ஊரின் வாழ்க்கை முறையை இழந்து தவிப்பதாகவும் வெளியேற்ற உத்தரவை மீறி தங்கள் குடும்பத்தினருடன் சிப்பவென் லேக் பகுதிக்கு திரும்பியுள்ளனர். அவ்வாறு திரும்பிய மாணவர்களுக்கு வாரத்துக்கு ஒருமுறை ஆசிரியர்கள் நேரில் சென்று பாடங்கள் மற்றும் வீட்டு பாடங்களை வழங்கி வருவதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த கோடைக்காலம் கனடாவின் வரலாற்றில் இரண்டாவது மோசமான காட்டுத்தீ காலமாக பதிவாகியுள்ளது. வறண்ட வானிலை காரணமாக நாடு முழுவதும் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கனடா எட்மண்டன் நகரில் தீ விபத்துக்குள்ளான வீடு ஒன்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கொலைப்பிரிவு போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மான்ரோஸ் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தீயணைப்பு படையினர் வீட்டுக்குள் இருந்து அடையாளம் தெரியாத சடலம் ஒன்றை கண்டுபிடித்தனர். இந்த மரணம் சந்தேகத்துக்கிடமானது என அறிவித்துள்ள போலீசார் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த தீ விபத்தை வீடியோவாக பதிவு செய்த ஒரு சாட்சியை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த வீடியோ எட்மண்டன் பிராந்தியத்தின் காணொலிகளை பதிவிடும் ஒரு பொது சமூக ஊடக கணக்கில் பகிரப்பட்டுள்ளது. போலீசார் பகிர்ந்த அந்த வீடியோவின் ஸ்கிரீன்ஷாட்டில் வாய் தகராறு காரணமாக ஒருவர் எரிந்து கொண்டிருந்த பொருள் ஒன்றை ஜன்னலுக்குள் வீசியதாகவும் அதுவே தீ விபத்துக்கு காரணம் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே அந்த வீடியோவை எடுத்த சாட்சி அல்லது இந்த தீ விபத்து மற்றும் மரணம் குறித்து வேறு ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் எட்மண்டன் போலீஸ் சேவையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கிச்சனரில் உள்ள கிராண்ட் வேலி பெண்கள் சிறைச்சாலையில் இருந்து தப்பியோடிய கைதியொருவர் டொரண்டோவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தி ஒன்பது வயதான கரோலின் ஃபெர்டன் என்ற அந்த கைதி ஞாயிற்றுக்கிழமை காலை சிறையில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் போது காணாமல் போனது தெரியவந்துள்ளது. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பண மோசடி குற்றத்துக்காக ஐந்தாண்டு சிறை தண்டனை அனுபவித்து வந்த இவர் குறைந்தபட்ச பாதுகாப்பு பிரிவிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் துரிதமாக செயல்பட்ட வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை தப்பியோடிய கரோலினை திங்கட்கிழமை மதியம் டொரண்டோவில் வைத்து வெற்றிகரமாக கைது செய்தது. இந்த தப்பிச் சென்ற சம்பவத்தின் சூழ்நிலைகள் குறித்து கிராண்ட்வெல்லி பெண்கள் நிறுவனத்துடன் இணைந்து விசாரணை நடத்தி வருவதாக கனடாவின் சீர்திருத்த சேவை அறிவித்துள்ளது. தப்பித்த கைதி கூடுதல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இது அதிக சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும் மற்றும் அவரது பாதுகாப்பு அளவை மறுவகைப்படுத்த வழிவகுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள இருபத்தி நான்கு கல்லூரிகளில் பணிபுரியும் முழுநேர ஆதரவு ஊழியர்கள் புதிய ஒப்பந்த உடன்பாடு எட்டப்படாவிட்டால் செப்டம்பர் பதினோராம் தேதி வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளனர். இந்த ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஓ பி எஸ் சி யு மற்றும் எஸ் சி எஃப் பி ஓ சங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஒரு நாட்களாக நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையில் முக்கிய வேலை பாதுகாப்பு தொடர்பான விடயத்தில் இழுபறி நீடித்து வருகிறது. பேரழிவுக்கான வேலை இழப்புகள் காரணமாக மாணவர் ஆதரவு சேவைகளில் குறிப்பிடத்தக்க அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க வேலை பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிப்பது மிகவும் முக்கியம் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். பல ஆண்டுகளாக அரசாங்கத்தின் நிதியுதவி மற்றும் நிர்வாக தவறுகளால் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைகள் இழக்கப்பட்டு கல்லூரி அமைப்பு முழுவதும் அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டதுக்கு அல்லது ரத்து செய்யப்பட்டதுக்கு சங்கம் குற்றம் சாட்டுகிறது. இதேவேளை பதிமூவாயிரம் பகுதி நேர ஊழியர்களும் வேலைநிறுத்த வாக்கெடுப்பை கோரியுள்ளனர். மாணவர்கள் கல்லூரிக்கு திரும்பும் நேரத்தில் இந்த வேலைநிறுத்த அச்சுறுத்தல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று மாலை நான்கு மணியளவில் டொரண்டோவில் உள்ள டான் வேலி பார்க்வேயில் லீசைட் பாலத்தின் மேலிருந்து மிதிவண்டி ஒன்று வீசப்பட்டதில் அந்த வழியாக சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்று பலத்த சேதமடைந்தது. இந்த சம்பவத்தில் வாகனத்தின் ஓட்டுநருக்கு இலேசான காயங்கள் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் பாலத்திலிருந்து சாட்சியொருவர் சந்தேக நபரை தடுத்து நிறுத்த முயன்றபோது அவரை தாக்கிவிட்டு சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். போலீசார் வெளியிட்டுள்ள தகவலின்படி சந்தேக நபர் இருபது வயது மதிக்கத்தக்க குட்டியான கருப்பு முடி கொண்ட ஒரு வெள்ளையின ஆண் ஆவார். அவர் நீல நிற ஜீன்ஸ் மற்றும் சாம்பல் நிற சட்டை அணிந்திருந்தார் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலம் ரகசியமாக தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் காட்டுத்தீயின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. திங்கட்கிழமை செப்டம்பர் ஒன்று நிலவரப்படி மாகாணம் முழுவதும் சுமார் நூற்றி அறுபது காட்டுத்தீக்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. இது ஞாயிற்றுக்கிழமை பதிவான நூற்றி முப்பது தீ விபத்துகளை விட அதிகமாகும். தற்போதைய தகவலின்படி இந்த தீ விபத்துகளில் சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம் மின்னல் தாக்குதலால் ஏற்பட்டவை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த பத்து நாட்களாக நிலவி வரும் கடும் வெப்ப அலை தீ பற்றுவதற்கான சூழலை மிகவும் எளிதாக்கியுள்ளது. மாகாணத்தின் தெற்கு உள்நாட்டு பகுதிகளில் மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கடலோர தீயணைப்பு மையம் வறண்ட மின்னல் தாக்குதலுக்கான அதிக ஆபத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டுத்தீயின் விளைவாக வடகிழக்கு மற்றும் ஹரிபு பகுதிகள் அடர்த்தியான புகையால் பாதிக்கப்பட்டுள்ளன. கனடாவின் சுற்றுச்சூழல் துறை பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பல பகுதிகளுக்கு சிறப்பு காற்றுத்தர அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஒட்டோவா நகரம் வெஸ்ட்ப்ரோ மற்றும் வெலிங்டன் வெஸ்ட் பகுதிகளில் தெருவோர வாகன நிறுத்துமிடங்களுக்கு கட்டணம் செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய விதிமுறை செப்டம்பர் இரண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நகரின் பார்க்கிங் தேவையை சிறப்பாக நிர்வகிக்கும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தரவுகளின்படி அதிகபட்ச பயன்பாட்டு நேரங்களில் இந்த பகுதிகளில் பார்க்கிங் தேவை மிக அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டது. இதன் காரணமாக குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு பார்க்கிங் கிடைப்பதை மேம்படுத்தும் வகையில் இந்த கட்டண முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் பல சுற்றுப்புறங்களில் உள்ள மொத்தம் அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு பார்க்கிங் இடங்கள் கட்டண முறைக்கு கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு மணி நேரத்துக்கு பார்க்கிங் கட்டணமாக மூன்று டாலர் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வாரத்தின் வெவ்வேறு நாட்களில் ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிக்கும் ஏற்ப பணம் செலுத்த வேண்டிய நேரங்கள் மாறுபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் நகரின் பரபரப்பான பகுதிகளில் வாகன நிறுத்துமிடங்களின் சுழற்சி மற்றும் கிடைக்கும் தன்மை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்த தகவல் மக்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் கல்வி கற்க விரும்பும் சர்வதேச மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது I R C C. அதன்படி கனடா ஸ்டடி பெர்மிட் பெறுவதற்கான வாழ்க்கை செலவுக்கான குறைந்தபட்ச நிதி தேவையை மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த புதிய மாற்றம் செப்டம்பர் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஒரு தனி விண்ணப்பதாரருக்கான நிதி தேவை இருபதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாக இருந்தது. தற்போது அந்த தொகையை மேலும் பதினாறு வீதமாக உயர்த்தி ஒரு தனி விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து டாலராக வைத்திருக்க வேண்டும் என்று I R C C அறிவித்துள்ளது.
விண்ணப்பதாரருடன் குடும்ப உறுப்பினர்கள் சென்றால் அவர்களுக்கான நிதி தேவைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிதி தேவை அதிகரிப்பு சர்வதேச மாணவர்கள் கனடாவில் நிதி ரீதியாக சிரமப்படுவதை தடுக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாகும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தவும் சுரண்டப்படுவதை தவிர்க்கவும் அவர்களின் ஒட்டுமொத்த கனடா அனுபவத்தை மேம்படுத்தவும் இந்த மாற்றம் உதவும் என்று I R C C நம்புகிறது. இந்த புதிய விதிமுறைகள் கியூபெக் மாகாணத்துக்கு பொருந்தாது என்றும் அம்மாநிலத்துக்கான நிதி தேவைகள் தனியாக அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கனடாவுக்கு கல்வி கற்க திட்டமிடும் மாணவர்கள் இந்த புதிய நிதி மாற்றத்தை கருத்தில் கொண்டு தங்களை தயார்படுத்திக் கொள்வது அவசியமாக கருதப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.